சீனு மாயா சீரியலில் நாளைக்கான செம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. செம பரபரப்பாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முத்துவேல் எல்லாரும் ரகுராமும் சீனு மொத்த குடும்பத்துக்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் வந்து விசாரித்து முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக இங்கே வந்து, சார் நிறுத்துங்க சார், என்ன சார் நீங்கள் வந்து இவங்ககிட்டலாம் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல வந்து இந்த எல்லா என் பொண்ணு என்னை விட்டு போனதுக்கு காரணமே இந்த ரகுராமும் வந்து சீனுவும் தான். அவங்கள வந்து நீங்கள் இப்படிலாம் விசாரிக்கக்கூடாது, நல்லா அடித்து விசாரிங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நிறுத்தியா, முதல்ல நான் எதுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கப்ப வந்து நீ ஊடால வந்து பேசிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி வந்து உன்னை நானே வந்து உன்னை விசாரிக்கணும்னு நினச்சிருந்தேன், நல்ல சமயமாக போச்சு, நீ இங்கே வா வந்து ஓரமாக நில்லு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம், சார் பெத்த பொண்ணு என்னை விட்டு பிரிஞ்சு போனதில் நான் ஏக்கத்தில் இருக்கேன், நீங்கள் என்னடான்னா என்ன விசாரிக்கணுங்கிறீங்க, இது எந்த விதத்தில் நியாயம்? இந்த ரெண்டு பாவிங்க தான் என்னை வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படிங்கிறப்ப அவங்கள பற்றி இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல சீனுக்கு தான் ஏற்கனவே மாயா கூட வந்து கல்யாணம் ஆயிடுச்சுல, அப்புறம் எதுக்காக நீ வலுக்கட்டாயமாக உன் பொண்ணை இந்த வீட்டுக்கு அனுப்புனது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட மருமகளாக வந்து ஆக்கணும் அப்படின்னு உனக்கு அப்படி என்ன அவசியம்? ஏன் உன் பொண்ணுக்கு வந்து வேற இந்த ஊரில் உலகத்தில் வேற மாப்பிள்ளையே உனக்கு கிடைக்கலையா? உன்னோட காரணம் தான் என்ன, எனக்கு தெளிவாக சொல்லு அப்படின்னு சொன்னோன்னா, என்ன இவர் இப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, நம்மளால் பதிலே சொல்ல முடியலையே. நான் சொல்லட்டுமா என்ன காரணம்னு? உனக்கு ஊர் ஃபுல்லாக வந்து ஏகப்பட்ட கடன் இருக்குது, எல்லா கடனையும் உன்னால் வந்து இனிமேல் சம்பாரித்து அடைக்க முடியாதுங்கிறனால ஓ இந்த குடும்பத்தில் வந்து ஏகப்பட்ட சொத்து சீனுக்கு இருக்குங்கிற தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது மாயாவை பிரிச்சுட்டு உன் சொந்தக்காரங்க பார்வதி மூலமாக இந்த குடும்பத்துக்கு வந்து நீ உன் பொண்ணை அனுப்பி எப்படியாவது வந்து மருமகளை ஆக்கிடலான்னு நீ நினச்சிருக்க, இதானே உன்னோட திட்டம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சார், என்ன சார் அபாண்டமாக என் மேலே வந்து இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, பின்ன என்னையா சொல்கிறது, நீ பண்ணி வச்சிருக்க வேலையெல்லாம் அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, அப்போ எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்போ என் பொண்ணு வந்து இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தால் என்ன சார் அர்த்தம்? நான் இங்கே பாரு, நான் பேசுகிறப்ப நீ முதல்ல வந்து குறுக்க பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். உன்கிட்ட நான் ஏற்கனவே வந்து உன்னை தனியாக அழைச்சிட்டு போகணும்னு நினச்சேன், நீயே வந்து என்கிட்ட வசமாக வந்து இப்படி கரெக்டாக வந்து சிக்கிக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு பேசணுன்னா, சரி சரி அதெல்லாம் போட்டும், எதுக்காக நீ வந்து அடிக்கடி புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து போய் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, சார் ஊரில் ரகுராம் எப்படியோ அதே மாதிரி தான் சார் புவனேஸ்வரி எனக்கு தெரிஞ்சவங்க, அதனால் நான் வந்து பேசினேன். நீ இந்த குடும்பத்தில் சம்மதம் பண்ண போகிறேங்கிற, புவனேஸ்வரிக்கும் இவங்களுக்கும் வந்து இப்போ பல தலைமுறையாக வந்து தீராத பகை மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அப்படிப்பட்டவங்க கிட்ட நீ பேசுனேன்னா அப்போ அவங்களுக்கும் உனக்கும் வந்து என்ன சம்பந்தம்? அவங்க பழி வாங்குறாங்கன்னா நீயும் இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் உன் பொண்ணை இந்த வீட்டுக்கு மருமகளை அழைச்சிட்டு வரலான்னு பார்த்தியா? சார் அப்படிலாம் கிடையாது சார், தேவையில்லாததெல்லாம் சொல்லாதீங்க. என் பொண்ணு மனசார சீனு வந்து விரும்பினா, சீனுவை தான் முத முதல்ல வந்து நிச்சயதார்த்தம் வந்து சாருக்கு பண்ணுறதா இருந்தது. சூழ்நிலை திடீர்னு வந்து மாயாவை கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்காக நீங்கள் இப்படி பேசுகிறது எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் முதல்ல என் பொண்ணுக்கான நியாயத்தை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, அதை கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கேன், சரி அடுத்தது வரையா அப்படின்னு சொல்லி, இல்லை எங்கே சார் போ கூப்பிட்றீங்க அப்படிங்கிறப்ப, இரியா உன்னை அழைச்சிட்டு தான் என் புவனேஸ்வரி வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் பதில் சொல்ல முடியாமல் வந்து லிங்கம் வந்து தடுமாற, சரி சரி நீ வந்து ஒன்றும் பதட்டப்படாத, ஓரமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து பேக்கெட்டில் வந்து செயினை எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து எல்லார்கிட்டையும் ரகுராம்லேருந்து எல்லார்கிட்டையும் பொருத்தி பார்க்குறாங்க. பார்த்தா கரெக்டாக இங்கே பத்து பொருத்தமும் பக்காவாக வந்து சீனு கைக்கு வந்து மேட்ச் ஆகுது. மேட்ச் ஆனோடனே அப்போ நீ தானே சாருவை பார்த்து பேசியிருக்க அப்படின்னப்ப, நான் பார்த்து பேசினது என்ன உண்மைதான், நான் அவளை கோவப்பட்டு சத்தம் போட்டது எல்லாமே உண்மைதான் அப்படி இருக்கும், அதான் உண்மைன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன அதையும் சேர்த்து நீ தான் சாருவோட விஷயத்தில் பண்ண அப்படின்னு சொல்லிட்டேன்னா எனக்கு சுலபமாயிடும்ல அப்படின்னு. சார் அதெல்லாம் நான் ஒன்றும் செய்யலை, என் பொண்டாட்டியை தான் நான் மனசார காதலிக்கிறேன், அவளை வந்து பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையை சாருவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கோவப்பட்டு திட்டி பார்த்து கெஞ்சி எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி இதெல்லாம் இருக்கட்டும் நான் வந்து அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்துவேலில் வந்து இவங்க அழைச்சிட்டு வந்து வண்டியில் ஏற்றிட்டு இந்த பக்கம் ரகுராமும் சீனியும் ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போயிடுறாங்க. போனோன்னே இவர் என்னம்மா இப்படி வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு, பத்மா என்ன மணி வந்து சொல்கிறாப்புல, என்ன உன்னை பற்றி எல்லா விஷயங்களும் வந்து அவர் புட்டு புட்டு விற்கிறாரு பார்த்தியா, அநேகமாக நீயும் வந்து அவங்க கூட வந்து போக மாதிரி இருக்கும் பையன் கூட அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பேசுகிறீங்க, நான் ஏற்கனவே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், நீங்கள் இப்படிலாம் பேசலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, தப்பு செஞ்சதை கொஞ்சமாவது உணரு, அதை விட்டுட்டு மாயா மேலே எப்போ பார்த்தாலும் வந்து திட்டிக்கிட்டே இருந்தால் எல்லா விஷயமும் சரியாயிடாது, சரி புரியுதா, அவள் தான் உன் மருமக, அதை யாராலையும் இந்த வர ஜென்மத்தில் மாற்ற முடியாதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டு திருந்தி வாழ்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சிவராமன் வந்து அடுத்தது என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லி மாயா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கப்ப, இதுக்கு ஒரே ஒரு தீர்வு தெளிவாக வந்து சொல்கிறான். எப்படியா சாரு கடைசியாக வந்து அவள் யாருக்கிட்ட பேசி அவங்கள வந்து தனியாக வந்து வீட்டை விட்டு வெளியில் போயிருக்கா, அவங்க தான் காரணம் அப்படிங்கிறத சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பக்கம் மாயா, சரி நம்ம அடுத்தது நம்மளா எதுவும் செய்ய வேணாம், அவர் முத்துவேலே வந்து எல்லா விஷயத்தையும் பார்த்துப்பாரு, நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருப்போம், நம்மளா ஏதாவது செய்ய போய் அவர் மேற்கொண்டு கோவப்பட்டுட்டாருன்னா நமக்கு தான் வந்து ரகுராமுக்கும் சீனுக்கும் அங்கே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப சரிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.